இந்தியா தனது வான் எல்லையை பலப்படுத்துகிறது. வான்வழி அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஒரு மேம்பட்ட பாதுகாப்பு கவசத்தை உருவாக்க ₹36,000 கோடி மதிப்பிலான முக்கிய பாதுகாப்பு ஒப்பந்தத்திற்கு அரசாங்கம் ஒப்புதல் அளித்துள்ளது. நவீன போரில் தாழ்வாக பறக்கும் ட்ரோன்களும் ஏவுகணைகளும் ஒரு புதிய சவாலாக உள்ளன. ஏனெனில் அவற்றை நீண்ட தூர ரேடார் மூலம் கண்டறிவது கடினம். இந்த குறிப்பிட்ட அச்சுறுத்தலை எதிர்கொள்ள இந்தியாவிற்கு ஒரு சிறப்பு வாய்ந்த விரைந்து செயல்படும் அமைப்பு தேவைப்பட்டது. இதோ வருகிறது QRSAM விரைவு எதிர்வினை தரையிலிருந்து வான் ஏவுகணை. DRDOவால் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட இந்த அதிநவீன மொபைல் அமைப்பு நமது புதிய பாதுகாவலன். இது 30 கிலோமீட்டர் தொலைவு வரை எதிரி விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் ட்ரோன்களை கண்டறிந்து நம்ப முடியாத துல்லியத்துடன் அழிக்கும் திறன் கொண்டது. இந்த ஒப்பந்தம் மூலம் மூன்று புதிய QRSAM படைப்பிரிவுகள் இராணுவத்தில் சேர்க்கப்படும். இது இந்தியாவின் வான்வழியை பாதுகாப்பாக வைத்திருக்கும் ஒரு பல அடுக்கு ஊடுருவ முடியாத வான் பாதுகாப்பு வலையமைப்பை உருவாக்குவதில் ஒரு முக்கிய படியாகும்.